அனைவருக்கும் வணக்கம். நான் Agri_infotechலேருந்து Asif khan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இந்த செடி, இந்த வெரைட்டியான செடிஸ் எல்லாம் நாங்கள் வந்து வாங்க வந்திருக்கோம். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் சந்தூர் அப்படின்ற ஒரு ஊரில் ஸ்ரீ அம்மன் நர்சரி கார்டன் இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர்?
அஜித் குமார்ண்ணா.
அஜித் குமார்ண்ணா. நீங்கள் எத்தனை வருஷமா நான் இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்பா வந்து தேர்ட்டி இயர்ஸாக பண்ணியிருக்காரு. நான் இப்போது எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சுட்டு இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸாக நான் பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்கண்ணா. ஓகே ஓகே. நீங்கள் கிராஜுவேட் இருக்குண்ணா?
ஆ கிராஜுவேட் தான்.
ஓகேண்ணா. நம்மக்கிட்ட வந்து நம்ம நர்சரியில் என்னென்ன செடி இருக்கு வச்சுருக்கீங்க நீங்கள்?
நம்மக்கிட்ட பழச்செடிகள் வந்து பல விதமான செடி இருக்குண்ணா. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வெரைட்டி பழச்செடி இருக்குது.
சரிங்கண்ணா
மாங்கன்னுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வெரைட்டி இருக்குது.
சரிங்கண்ணா.
இரு
இப்போ நம்மக்கிட்ட வந்து இந்த வீடியோ பார்த்து கஸ்டமர் யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன செடி இப்போ ஸ்டாக் இருக்குங்கண்ணா?
ம் இப்போது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மாங்கன்னுல வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வெரைட்டி ஸ்டாக் ரெடி ரெடியாக இருக்குது.
சரிங்கண்ணா
அதாவது பெங்களூரா, செந்தூரா, அல்ஃபோன்சா, இமாம் பசந்து, மல்லிகா, காலப்பாடு, இது மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது.
சரிங்கண்ணா
அதாவது நம்ம கிட்ட உங்களை பார்த்து சப்ஸ்கிரைப் உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து உங்களை பார்த்துட்டு செடி நம்ம நர்சரி நோக்கி வந்தாங்கன்னா நூறுரூபா கன்று வந்து உங்களுக்கு அறுபது ரூபாய்க்கே தரேன்.
சரிங்கண்ணா.
நாற்பது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே ஓகே. அதாவது நம்ம வீடியோ பார்த்துட்டு வர்ற கஸ்டமருக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆஃபரில் கொடுக்குறீங்க.
பார்த்துட்டு வரேன். ம் ஆ நாற்பது ரூபாய்க்கு தரேன். நாற்பது ரூபாய்க்கு.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா. இப்போ இந்த செடி வந்து இந்த பேக்கெட் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, இது எவ்வளோ வெயிட் வரும்?
ஆமாங்கண்ணா.
நீங்கள் இது என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்கண்ணா இது?
அதாவது இது இருபத்தி ஒன்றுக்கு இருபத்தி ஒரு சைஸ்னால் ஐம்பது கேஜி வெயிட்டு.
சரிங்கண்ணா. சரி.
அதாவது இந்த வெரைட்டியை பார்த்து மல்லிகா, இந்த வெரைட்டி.
இது வெளி இது மல்லிகாங்களா?
ஆமாம், மல்லிகா.
சரி
மல்லிகா வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய மாம்பழமாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
காய் வந்து க்ரீனிஸாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்லாம், பச்சையாகவும் சாப்பிட்லாம், பழமும் சாப்பிட்லாம். நல்ல ஒரு வெரைட்டி, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஓகே. ஆனால் இப்போ நம்ம கஸ்டமர் வந்து இது வாங்கிட்டு போனாங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஒரு வருஷத்துக்கே காய் வருது, ஆறு மாதத்துக்கே காய் வருது அப்படின்னு சொல்லி ஏமாற்றி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அது வந்து எப்படின்னா இதில் வந்து கிராஃப்டட் வரும். அதாவது இந்த செடியை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த கிராஃப்டட் வந்து we graft.
சரி
நம்ம சந்தூரில் வந்து நாமளே உற்பத்தி பண்ணுறது வந்து சைடு கிராஃப்ட்டு.
சரி சரி.
சைடு கிராஃப்ட்டுன்னா அதாவது செடியோட செடியை ஒட்டி வளர்ந்துட்ட செடியை வந்து ஒட்டு போடுறது சைடு கிராஃப்ட்டு.
ஆ புரியுதுண்ணா. சரிங்கண்ணா.
இது வந்து சென்டர் கிராஃப்ட்டு. அதாவது சின்ன செடியை வந்து வி ஷேப்பில் கட் பண்ணி அதை வந்து வி ஷேப்பில் ஓப்பன் பண்ணி சொருக்கி கட்டுவாங்க.
அது ஒட்டு செடி அப்படின்வாங்க.
அது ஆ அது ஒட்டு செடி.
ஓகேங்கண்ணா.
அதாவது நம்ம சந்தூர் ரக ஒட்டு செடி எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன் இயர்ஸ்லேயே வந்துடும்.
ஓகேண்ணா. ஓகே. சரிங்கண்ணா. இப்போ இது என்ன செடிங்கண்ணா இது? இந்த இங்கெல்லாம் வச்சுருக்கீங்களா?
அது வந்து உங்களுக்கு வந்து புனாசா வந்து இது ஒரு இது ஒரு வெரைட்டி. அதாவது ஆல் டைம் மேங்கோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வெரைட்டி இது புனாசா.
சரிங்கண்ணா. சரி.
இந்த ரகத்தை பேர்.
ஆல் டைம்னா எத்தனை மாதத்துலேருந்து எத்தனை மாதம் வரைக்கும் வரும்ண்ணா இது?
மாதன்றது கிடையாது.
ஆ
அதாவது அதுக்கு ஒரு சீசன், ஆறு மாதத்தில் வந்து ஒரு ஒரு டைம் வந்துடும்.
சரி. இது மருந்து காட்டாமலே காய வைக்குமா இல்லைன்னா மருந்து இல்லாமலே வரும்?
மருந்து இல்லாமே வரும். அதுதான் ஆல் டைம் மேங்கோன்ட்டு இது பேர்.
சரி சரிங்கண்ணா.
ம் ம் தென்னஞ்சியில் தென்னஞ்செடியில் வந்து அஞ்சு வெரைட்டி இருக்குதுன்னா நாட்டு கண்ணை தவிர்த்து அது ஹைப்ரிட்டில் பார்த்தீங்கன்னா மலேசியன் க்ரீன் இருக்குது, டிஜே கோகனட் இருக்குது, அப்புறம் சென்னைங்கன்னு ஒரு வெரைட்டி இருக்குது, அப்புறம் செவ்வரணி இருக்குது, அதிலே வந்து எம்ஓடி இருக்குது.
மற்ற இந்த வெரைட்டியை விட்டுட்டு மற்ற இந்த தென்னஞ்செடியில் என்னென்ன வெரைட்டி இருக்கா நம்மகிட்ட? சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இதெல்லாம் என்ன இதெல்லாம் என்ன ரேட் வருதுண்ணா இது?
அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹைப்ரிட் கன்று இதெல்லாம் டூ இயர்ஸில் வந்துடும். டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸில் ஸ்டார்ட் ஆகிடும். அதோட க்ரோத் வந்து இது ரேட் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
பிலோ ஹண்ட்ரடுக்குள்ளேயும் இருக்குது. அது வேறு செடி, அதாவது அது டூப்ளிகேட் தான்.
சரி ரைட்.
அதாவது டூப்ளிகேட் ஒரிஜினல் இல்லை, அது கிராஸ் பண்ணது.
சரி சரி.
இதெல்லாம் ஒரிஜினல் ரகம்.
வீட்டுக்கிட்ட ஒரு செடி ரெண்டு செடி வைக்கணுமா, அப்புறம் இந்த மாதிரி செடி எடுத்துன்னு போய் வைப்பாங்க. அதே வந்து ஒரு தோட்டத்துக்கு நூறு செடி இரநூறு செடி வைக்கும்போது கண்டிப்பாக வந்து இவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி யாருமே செடி வைக்க மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க.
அப்போ அவங்களுக்கான செடி தானே வச்சிருக்கீங்களா?
அதுக்கான செடியும் இருக்குது.
சரிங்கண்ணா
கஸ்டமர் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ரேட் அதிகமாக இருக்க கொடுத்து வாங்கி வைக்க மாட்டாங்க. ஒரு செடி ரெண்டு செடி வைப்பாங்க.
சரிங்கண்ணா
தோட்டமாக வைக்கிறப்ப நம்ம கம்மி பண்ணி கன்ச அது அதுக்கேற்ற மாதிரி விலையில அதுக்கேற்ற மாதிரி சைஸில் தருவோம் செடி.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நம்ம நர்சரியில் வேறு ஏதாச்சும் ஸ்பெஷலான செடி நம்ம கஸ்டமருக்கு வேறு ஏதாச்சும் ஸ்பெஷலான செடிங்க இருக்குங்களாண்ணா?
நம்ம ஆ புரியுது. நம்ம சந்தூரை பொறுத்த வரைக்கும் மாஞ்செடி தான் இது ஸ்பெஷலு.
சரி
அதை விட்டா நம்ம கஸ்டமர் வந்து மாஞ்செடினே வந்து விரும்ப மாட்டாங்க.
சரி
அடுத்தது வந்து பழச்செடி வருவாங்க.
சரி
கொய்யா கன்று, மாதுளை, சப்போட்டா, பலா, இது மாதிரி நாவல், இது மாதிரி பல வெரைட்டிஸ் இருக்குது.
சரிங்கண்ணா.
அது இல்லாமல் மரக்கன்றுங்க நம்ம வந்து நம்ம மகாகனி, தேக்கு, தேக்குலேயே ரெண்டு இருக்குது, நிலம்பூர் தேக்கு, பர்மா தேக்கு, இது மாதிரி வெரைட்டிஸு.
சரி ரைட்டுங்கண்ணா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரி
அப்புறம் செம்மரம் இருக்குது, வேங்கை, அப்புறம் முந்திரி, இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
சரி ரைட். ஆனால் இப்போ உள்ள என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே அந்த அந்த வெரைட்டிஸோட பேரெல்லாம் கொஞ்சம் அப்படியே காட்டி சொல்லிவிட்டுருங்கண்ணா.
ம் ஆ போகலாம் வாங்க. இதெல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டி, அதாவது இரண்டாவது ரகம்.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்கண்ணா.
செகண்ட் குவாலிட்டியில் வந்து உங்களுக்கு ரெண்டாவது ரகத்தில் வந்து கிடைக்கும். இது வந்து முப்பது ரூபா, நாற்பது ரூபா, அந்த ஸ்டே அதாவது ரகத்தை பொறுத்து ரேட் மாறும்.
சரி.
உங்களுக்கு பெங்களூரா, அந்த அல்ஃபோன்ஸா, இமாம் பசந்த் இதெல்லாம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கே செடி கிடைக்கும். நம்ம கிட்ட வந்து நீங்கள் உங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தாங்கன்னா இன்னும் அஞ்சு ரூபா லெஸ் பண்ணிக்குவோம். அதாவது நாற்பது ரூபா செடி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும், இருபத்தஞ்சு ரூபா செடி இருபது ரூபாய்க்கு தருவோம்.
ஆனால் இந்த செடி வந்து எத்தனை கிலோ பேக்கெட்டு, அதாவது இது என்ன ரேட் வரும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்கண்ணா.
இது வந்து பத்து கிலோ பேக்கெட் வரும். பத்து கிலோ வெயிட்டு. செடி வந்து உங்களுக்கு குறையாம வந்து பாருங்க, என் என் ஹைட் இருக்குது, நாலு அடி அஞ்சு அடி குறையாம இருக்கும். இதில் வந்து ஒரு ஃபோர் வெரைட்டிஸ் இருக்குது. அல்ஃபோன்ஸா இருக்குது, மல்கோவா, மல்லிகா, பொனாசா, நாலு வெரைட்டி இருக்குது. நம்ம கிட்ட வந்து இல்லாத வெரைட்டியை மட்டும் தான் கண்டுபிடிச்சி எடுத்து வந்து வைக்கிறோம்.
சரி. ஆனால் இன்னொன்று, இப்போ நாங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் வைக்கிறோம். வைக்கும்போது ஒரு செடி வந்து ரெண்டு நாளைக்குள்ளே காஞ்சிது, அது என்னண்ணா காரணம் அது?
அதாவது வந்து நம்ம இந்த செடியை பொறுத்த வரைக்கும் வேர் ஆடணும். அதாவது அந்த பேக்கெட்டில் இருக்கிற வேர் வந்து ஆடிடுச்சுன்னா செடி வந்து பட்டு போயிடும்.
சரிங்கண்ணா. சரி சரி
ம் அதுதான் காரணம். மற்றபடி வந்து உங்களுக்கு நம்ம ஊர் செடி வந்து ஒட்டு வந்து கரெக்டாக கிராஃப்டட் ஆகலைன்னா மட்டும்தான் செடி டேமேஜ் வரும்.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா
மற்றபடி எந்த செடியுமே உங்களுக்கு போகாது.
ஓகேண்ணா. இது
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் ஆயிடுச்சு, லைன் போட்டு ஒன் மந்த் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே. சரிங்கண்ணா.
பாருங்க, இதுதான் சைட் கிராஃப்ட்.
சரி.
இந்த செடியை பாருங்க, இது வந்து விதை. இது மாஞ்செடிக்கு நம்ம சாப்பிட்டு கொட்டை போடுறோம் பார்த்தீங்களா, அந்த விதை.
ஆமாம். சரி சரி சரி
இது வந்து செடி மாமரம், அதாவது காய் விடுற மரம். இங்கே பாருங்க, இது பாதி பாதியாக கட், இது பாதி அது பாதி. இது வளர்ந்துருக்க செடி, தாய் செடியில இப்படி இருக்கும்.
சரி சரி
இது வந்து நம்ம நாற்றை எடுத்துட்டு வந்து இதை பாதி சீவிட்டு இதை பாதி சீவி கிராஃப்டட் பண்ணிடுவோம்.
சரி சரி ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா.
கிராஃப்டட் பண்ணி த்ரீ மந்த்ஸ் இருக்கணும். த்ரீ மந்த்ஸ், அதாவது தொண்ணூறு நாள் நூறு நாள் குறையாம இருந்துச்சுன்னா செடி வந்து ஒட்டு கரெக்ட் ஆயிடுச்சுன்னா எந்த செடியுமே போகாது.
சரிங்கண்ணா. இப்போ வந்து இப்போ இந்த செடி எடுத்துகிட்டு போய் வச்சா நல்லா வெயில் வந்துருச்சுன்னா ஒரு செடி வந்து எத்தனை எத்தனை அளவு லிட்டர் தண்ணி தேவைப்படும்ண்ணா இது குறைஞ்சபட்சம்?
ஆனால் அதாவது ஈரப்பதத்தை பொறுத்து தான் எல்லா தண்ணி எல்லா செடிக்குமே தண்ணி தேவைப்படும்.
சரிங்கண்ணா.
அதாவது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் தண்ணி தான் போதுமானது.
ஒரு செடிக்கு.
ட்ரையாக இருக்கிற அப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஏழு லிட்டரு அதுவே போதுமானது.
சரிங்கண்ணா. சரி
சொட்டு நீர் பாசனம் வந்து பெஸ்ட்டு.
சரி
அதாவது அஞ்சுலேருந்து ஏழு லிட்டர் குறையாம, அதாவது அதை தர அதுக்கு ஏற்ற தண்ணி விட்டு தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தண்ணி அதிகமாக இருந்தாலும் இப்போ மழை காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஜெவரி எடுத்துக்குவோம்.
சரி சரி
ஜெவரி எடுத்து தண்ணி நின்றுச்சுன்னா அந்த தண்ணி நிற்கிற இடத்துல இருக்கிற செடி வந்து பழுதாயிடும். செடி நல்லா பெரிய மரமே அழுகி போயிடும்.
சரி ஓகேங்கண்ணா.
வேற அழுகிச்சுன்னா செடி போயிடும்.
சரிங்கண்ணா.
ம்
சரி, வேறு என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு கொஞ்சம் அப்படியே சொல்லிடுங்கண்ணா இந்த பக்கம்.
இங்கே பாருங்கன்னா இது செந்தூரா நம்ம கிட்ட இருக்கு.
சரி சரி.
அது வந்து அல்ஃபான்ஸா, அந்த பக்கம் வந்து ஒட்டுமாங்கா பெங்களூரா செகண்ட் குவாலிட்டியில்.
பெங்களூரா? சரி
அதாவது இப்போ இப்போ இருக்கிறது வந்து இப்போ மூணு அதிகமாக சேல்ஸ் இருந்ததுனால இது மட்டும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி ரெண்டுமே இருக்குது.
சரிங்கண்ணா.
இது வந்து ரெண்டாவது குவாலிட்டி எடுத்து பாருங்க.
சரிங்கண்ணா. அது தென்னை தென்னஞ்செடி என்ன ரகம்ண்ணா அது?
தென்னஞ்செடி வந்து நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக்கில் இருக்கிறது வந்து ரெண்டு ரகம் இருக்குது. இது டிஜே கோகனட் சொல்லுவாங்க.
சரி
அது இந்த இந்த வெரைட்டி இதாவது த்ரீ இயர்ஸில் வந்துடும் இந்த செடி.
சரி சரி
த்ரீ இயர்ஸ்லேருந்து இது ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் தான். ஹைப்ரிட் பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி இயர்ஸ் தான் வரும், அதுக்கு மேலே வராது.
சரி சரி சரிங்கண்ணா. ரைட்ண்ணா.
காப்பு கம்மியாயிடும். இது வந்து மலேசியன் க்ரீனு. இது வெளியே நம்ம போய் பார்த்துக்கலாம்.
ஓகே. சரிண்ணா.
இது வந்து த்ரீ இயர்ஸில் வந்துடும். இது வந்து இளநீக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம காய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் சரிங்கண்ணா. அப்படியே வெளியே பூச்செடியெல்லாம் பார்க்கலாங்களா?
ஆ வாங்க பார்க்கலாம்.
அண்ணா இந்த ஜாம் இந்த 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 ஜாமுக்கா செடி என்ன ரகம்ண்ணா இது?
கொய்யா ரகத்தில் வந்து நாலு ரகம் நம்ம கிட்ட இருக்குங்கன்னா, இந்த ரகம் வந்து உங்களுக்கு அர்க்கா கிரண்.
சரிங்கண்ணா. சரி ரைட்டு.
அர்க்கா கிரண் பார்த்தீங்கன்னா உள்ள ரெட் வரும், சைஸ் நல்லா பெரிய காய் வரும்.
சரிங்கண்ணா.
அதாவது உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் இப்போ இருந்தே காய் இருக்கும். நீங்கள் பாருங்கள், இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஸ்டார்டிங் வந்து காய் வந்துடும்.
சரிங்கண்ணா. நமக்கு தாய்வான் பிங்க் அந்த ரகம்லாம் இல்லைங்களாண்ணா?
தைவான் பிங்க் இருக்குது, இங்கே இருக்கு பாருங்க. இது உங்களுக்கு பிஞ்சோடு இருக்கு.
ஆனால் இதுக்கும் அந்த இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த ரகத்துக்கும் என்ன வித்தியாசம்ண்ணா அது?
இது சைஸ் வந்து ஒரே மாதிரி தான் வரும். இது டாப் வந்து இதோட இது அதிகமாக வரும்.
சரி
இது வந்து உள்ள பிங்க் வரும், பிங்க் கலரில் வரும் டாப்.
சரி
இது சீட் கொஞ்சம் கம்மியாக வரும், இது ரெட் கலரில் வரும்.
சரி ஓகே.
இன்னொன்று வந்து பிளாக் கோவான்னு ஒரு செடி இருக்குது வெரைட்டி.
அது என்ன ரகம்ண்ணா அது?
இது வந்து பிளாக் கோவா, பீட்ரூட் கொய்யான்னு சொல்லுவாங்க.
சரி சரி ரைட்டுங்கண்ணா.
இது வந்து காய் பூ பிஞ்சு எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த இலை கலரில் தான் வரும், பிளாக் கலரில் வரும்.
சரிங்கண்ணா. ஆனால் அது ஏகே எயிட்டி ஃபோர் என்னமோ சொல்லுவாங்களே அது?
எல் எல் ஃபார்ட்டி நைன் சொல்லுவாங்க, Lucknow forty nine.
சரி
Lucknow forty நைன்றது இந்த ரகம் தான். இது வந்து பியூர் ஒயிட்டு. நீங்கள் எல்லாருமே நீங்கள் பார்க்க பார்க்கக்கூடிய வெரைட்டி. காய் நல்லா பெரிய சைஸ் வரும்.
சரிங்கண்ணா.
நம்ம வீட்டான மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டானையும் இந்த கொய்யா மரம் இருக்கும்.
சரிங்கண்ணா.
விதை போட்டாலும் வரும், கிராஃப்ட் அடிக்கும். இது எல்லா செடியுமே வந்து உங்களுக்கு முப்பது ரூபா தான் வரும்.
சரி ரைட்டுங்கண்ணா. சரி ரைட்டுண்ணா. வேறு ஏதாவது செடி பார்க்கலாமா? பூச்செடி.
பூச்செடின்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை இருக்குது, ஜாதி மல்லி, காக்கட்டான் இருக்குது, குண்டு மல்லி இருக்குது, அப்புறம் சிவப்பு காக்கட்டான் இருக்குது, ரோஸ் வந்து பெரிய பாக்கெட்டில் இருக்குது நம்மக்கிட்ட ஸ்டாக்கு.
ஆ.
அப்புறம் செம்பருத்தி இருக்குது, அலரி பூச்செடி இருக்குது, செண்பக செடி இருக்குது, அப்புறம் பழச்செடியில் மாதுளை, சப்போட்டா, கொய்யா இது மாதிரி எல்லா செடியுமே இருக்குது. பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிலேருந்து ஷார்ப்பாக ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. காவேரிப்பட்டினம் டு காக்கங்கரை ரோட்டில் வேடர் தட்டு கிளம்புற இடத்துல இபி ஆஃபீஸ் ஆப்போசிட் இருக்கும். நம்ம ந- ஸ்ரீ அம்மன் நர்சரியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இவரோட சப்ஸ்கிரைபர் யார் வந்தாலுமே எல்லா செடியோட ரேட்லேருந்து பத்து ரூபாய் கம்மி பண்ணி தருவோம்.
டோர் டெலிவரி கொடுக்குறீங்களா?
Door delivery free.
Okay.
நூறு செடிக்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ. ஓகே, நன்றி.